الحمد لله. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في شان حبيبه تعليم تكبيرا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி இன்னி மைத்துன் வ இன்னக ஹய்யுன் யா ரப்பி. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் சர்தார் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் மீதும் இன்னும் இந்த ஜும்மா தொழுகைக்கு வரவிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாவின் அருளும் ரஹ்மத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதொரு வேளையிலே நல்லதை கேட்பதற்கும் நல்லதை சொல்வதற்கும் தொடர்ந்து அது குறித்து நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கும் வருங்காலத்திலே அதன்படி செயலாற்றுவதற்கும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆரம்பமாக அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனே பயந்து கொள்ளுங்கள் என்று முதலில் எனக்கும் அதற்கு அடுத்து உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய மாதம் என்று சொன்ன இந்த ரஜபு மாதத்தில் இரண்டாம் ஜும்மாவில் அல்லாஹ் நம்மை இங்கு அமர செய்திருக்கின்றான். இது அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபை. வாழும் காலம் எல்லாம் அவன் பொருத்தத்தோடு வாழ்ந்து அவன் பொருத்தத்தோடு மரணித்து நாளை எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்துடன் எழுப்பக்கூடிய தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபு பிறப்பதுக்கு ஜமாத்துல் ஆஹிர் கடைசி ஜும்மால குத்துபா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரஜபை பத்தி சொல்றாங்க, வரக்கூடிய மாதம் ஒரு சங்கையான மாதம். எப்படிப்பட்ட மாதம்னு சொன்னா அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு மாதம். இன்னும் இந்த ரஜபு ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஷாபான் ஷஹரி என்னுடைய மாதம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரமலான் ஷஹரு உம்மத்தி என்பதாக ஸல்லல்லாஹு குத்துபா பிரசங்கம் செய்யறாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாகும், அதுக்கு வரக்கூடிய ஷாபான் ஸல்லல்லாஹு அவங்க மாதம் என்பதாகும், ரமலான் நமக்குரிய மாதம் என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்போ ஒரு சஹாபி ஏஞ்சி கேட்கிறார் கீழே, யா ரசூலுல்லாஹ் மா கவுலுக்க ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாசம் சொல்றீங்களே ரஜபு, அதுக்கு என்ன அர்த்தம் என்பதாக கேட்கறாங்க. நமக்கெல்லாம் சந்தேகம் வரும் இல்லையா? சங்கமிக்க மாதம் 4 மாதம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், துல்காதா துல் ஹஜ் முஹர்ரம் ரஜப் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போ ரமலான் சங்கமிக்க மாதம் இல்லையா அப்படின்னு நம்ம சந்தேகம் வருது இல்லையா? அதுமாதிரி சஹாபாக்கள் கேட்கறாங்க, சஹாபி கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்க அல்லாஹ்வுடைய மாதம்னு ரஜப சொல்றீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கறாங்க. அதான் நமக்கு புரியுதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு விளக்குறாங்க. பொதுவாகவே நமக்கு எனக்கு இவரை பிடிக்கும் அவரை பிடிக்கும்னு சொல்லுவோம், அதுக்காக மற்றவங்களாம் பிடிக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு பர்டிகுலர் உங்களை பிடிக்கும், அதுக்காக வேண்டி மற்றவங்களாம் கெட்டவங்க மற்றவங்களாம் நல்லவங்க இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இல்லை, அதாவது அதே மாதிரி தான் ரஜப் ஏன் அல்லாஹ் தஆலா 4 மாசம் குறிப்பிட்டு சொல்றான்னா, துல்காதா துல் ஹஜ் முஹர்ரம் ரஜப் இந்த 4 மாசத்திலும் சங்கையான மாதம், போர் செய்ய விலக்கப்பட்ட மாதம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றான். அதை இதுக்கெல்லாம் டாப் ஹையஸ்ட் எதுன்னு சொன்னா ரமலான் தான். எல்லாத்தையோட ரமலான் தான் சிறப்பு, அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா இந்த 4 மாசத்தை அல்லாஹ் ஏன் சொல்றான்னு சொன்னா, 4 மாதம் போர் செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதுக்கு முன்பாகவே அரபு காலத்துல ஐயாமுல் ஜாஹிலான்னு சொல்லக்கூடிய அந்த காலத்திலே 4 மாசம் போர் செய்யவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, ரஜபுக்கு அசம் அப்படின்னு ஒரு மாசம் பேர் இருந்துச்சு. ரஜபு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க அசம்னு சொல்லுவாங்க. அசம்னு சொன்னா செவிடுன்னு அர்த்தம். இந்த ரஜபு மாதத்துக்கு செவிட்டு மாசம் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ரஜபு மாசத்துல எந்த போர் சவுண்டும் கேட்காதான். வால் சவுண்டு, கத்தி சவுண்டு, ஈட்டி சவுண்டு, எந்த சத்தமும் ஆயுதம் சத்தமே கேட்காது. கொள்ளைகள் திருட மாட்டாங்க, எந்த வழிப்பறி எந்த திருட்டு நடக்காது. அமைதியா ஊர் விரிச்சோடி அமைதியா இருக்கும். அதனால இந்த ரஜபுக்கு செவிடு மாசம் என்பதாகவும் பேர் வச்சிருந்தாங்க அரபுல. அந்த அளவுக்கு ரஜபு சங்கையாக குர்ஆன்ல சொல்றதுக்கு முன்பாகவே ரஜபு சங்கையான மாசமாக அரபுகள்கிட்ட போட்டப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட மாசத்தை அல்லாஹ் தன்னுடைய மாதம் என்பதாக சொல்ல, சஹாபாக்கள் யா ரசூலல்லாஹ் 12 மாசம் இருக்கும்போது ரஜபு மட்டும் ஏன் அல்லாஹ் தா மாசம் சொல்றான், அதுக்கு என்ன அர்த்தம், மாமான கவுலுக்க யார சொல்லலாம் கேட்கும் போது சலாசம் சில விஷயங்களை நீண்டு வருது அந்த ஹதீஸ். இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். அந்த ஹதீஸை விளக்கம் நீளமா சலாசம் சொல்றாங்க. ரஜபுல எவ்வளவு சிறப்புன்னு சொல்லி நீளமா சொல்றாங்க. நமக்கு புரியுற மாதிரி தெரியுற மாதிரி இன்ஷா அல்லாஹ் இலகுவா நான் சொல்றேன். சலாசம் சொல்றாங்க, ரஜபு சங்கையான மாதம் எந்த அளவுக்குன்னு சொன்னா பாவம் மன்னிப்பதற்கு ஏற்ற மாதம் ரஜபு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மனசெல்லாம் ரமலான் தான் சங்கையான மாதம், தௌபா செய்யக்கூடிய ஏற்ற மாதம்னு. ஆனா சல்லல்லாஹு யானை வரும் முன்னே யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரமலானுக்கு முன்பாக அல்லாஹ் சிறப்பு வச்சுட்டான். ரஜபுலின் சிறப்பு, ஷாபானின் சிறப்பு வச்சுட்டான். ரமலானை மட்டும் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்க மாட்டான், அதுக்கு முன்பாக வரக்கூடிய ரஜபுலையும் அல்லாஹ் மன்னிப்பான். அப்படியே மன்னிச்சு மன்னிச்சு கடைசியா ரமலான் டோட்டலா அடிச்சிருவான். இப்ப கரிக்கக்கூடிய மாதம் தான் பேர் ரமலான் வச்சிருக்கான் அல்லாஹ் தஆலா.
சலாசன் சொல்றாங்க, ரஜப் சங்கையான மாசம், அல்லாஹ் ரஜப் கண்ணியப்படுத்துங்க. இன்னும் ரஜபுல தௌபா செய்யறதுக்கு ஏற்ற மாதம் எதுன்னு சொன்னா ரஜபு தான், அதிகமா தௌபா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீண்ட சொல்றாங்க. சில விஷயத்த பார்ப்போம். ரெண்டாவது சொல்றாங்க, இந்த ரஜப மாதத்தை யார் கண்ணியப்படுத்துறாங்களோ, யார் ரஜப மாதத்தை சங்கைப்படுத்துறாங்களோ, கண்ணியப்படுத்து சங்கைப்படுத்தினா தெரியுமா அர்த்தம்? பாவம் செய்யாம நீட்டா ஒழுங்கா தொழுகு நோன்பு தொழுது அல்லாஹ் திக்ர் செஞ்சு குர்ஆன் ஓதி அந்த கண்ணியப்படுத்தினே சொன்னா மற்ற மாதத்தை விட இந்த மாதத்தை அதிகமான நன்மையை செஞ்சு அதிகமா பள்ளிவாசல் தொடர்பு நல்லவங்க தொடர்பு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இதுதான் சங்கைப்படுத்துது. இப்படி ரஜபு மாதத்தை நீங்க சங்கைப்படுத்தீங்கன்னு சொன்னா யார் மன் அல்லம ஷஹரு ரஜபி, யார் இந்த ரஜப சங்கைப்படுத்துறாங்களோ பக்கத்து அல்லம ஷஹரு, அல்லாவுடைய கட்டளையை சங்கைப்படுத்துற மாதிரி. யார் ரஜபு மாதத்தை கண்ணியப்படுத்துறீங்களோ அவங்க அல்லாவுடைய கட்டளையை கண்ணியப்படுத்துற மாதிரி. இன்னும் சொல்றாங்க, யார் அல்லாவுடைய கட்டளையை கண்ணியப்படுத்திட்டீங்களோ பக்கத்து அதுஹுல்லா ஜன்னத்து நயீம், அல்லாஹ் சொர்க்கத்தை நுழைய வச்சிருவான், சொர்க்கம் வாஜிபாயிடும். ரஜபை யார் கண்ணியப்படுத்துறீங்க உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் சலாசம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய பொருத்தத்தை கொடுத்துருவான். ரில்வானுல் அக்பர், பெரிய பொருத்தத்தை அல்லாஹ் தன்னை தேர்ந்தெடுத்து பொருந்திப்பான். ரஜப் யார் கண்ணியப்படுத்துறாங்களோ அல்லாஹ் அவங்கள பொருந்திப்பான் என்பதாக சலாசம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, இந்த ரஜபில் யார் அமல் செய்யறீங்களோ அல்லாஹ் 1க்கு 2ஆக நன்மை கொடுப்பான். இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத ஹதீஸ், எல்லாம் ரமலான் மட்டும் தான் கேள்விப்பட்டிருப்போம். சலாசா ரஜபில் இப்படி சொல்லியிருக்காங்க, யார் ரஜபில் அமல் செய்யறீங்களோ 1க்கு 2 நன்மை அல்லாஹ் கொடுப்பான், ரெட்டிப்பா நன்மையை கொடுப்பான். மத்த மாதம் செய்யறதை விட ரஜபில் அமல் செஞ்சு அல்லாஹ் ரெட்டிப்பாக நன்மை கொடுப்பான். இன்னும் சொல்றாங்க, இந்த ரஜபில் அல்லாஹ் தஆலா துவாவை கண்டிப்பா ஏற்றுப்பானா. அந்த துவாவின் காரணமாக சங்கடங்களை நீக்கிடுவான், கஷ்டங்களை நீக்கிடுவான், சிரமங்களை நீக்கிடுவான். அல்லாஹ் செழிப்பான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை தருவான். துவா கேளுங்க, துவாக்கு ஏற்ற மாதம் இந்த ரஜப் ஷஹருல்லா என்பதாக சிலர் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, குடும்பங்களோட சேர்ந்து வாழலாமா. குடும்பம்னா சண்டை சத்தம் இருக்குதான் செய்யும். அப்படி இருந்தாதான் குடும்பத்துல பிணக்கு ஏற்படும், அதாவது நல்லவு ஏற்படும். சண்டை வந்த பிறகு சண்டைக்கு பிறகுதான் கூடல், இப்படி சண்டை வரதான் செய்யும். அந்த சண்டையை தொடராம தான் நம்மளே இறங்கி போய் அவன் மேலதான் தப்பு, அவன் வந்து மன்னிப்பு கேட்கட்டும் அப்படின்னு இல்லாம, சரிப்பா நான் தான் தப்பு செஞ்சேன் மன்னிச்சிருப்பா அல்லாக்கு அப்படின்னு யாரும் மன்னிப்பு கேட்கறாங்களோ, இப்படி யாரு குடும்பத்தை இணைச்சு வாழ்றாங்களோ, சண்டையே இருந்தாலும் சொந்த அண்ணன் தம்பி கூட, பக்கத்து வீட்டு கூட, மாமா மச்சான் கூட, இன்னும் சொல்ல போய் சொந்த மாமனார் மாமியார் மனைவி கூட இப்படி சண்டையா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க சண்டையை மன்னிச்சு இறங்கி போய் யார் குடும்பத்தை இணைச்சு குடும்பம் பிரியக்கூடாது அல்லாஹ்க்கா வேண்டி இணைச்சு சந்தோஷமா ஒற்றுமையா யார் இந்த ரஜப மாத்திரை இணைஞ்சு வாழ்றாங்களோ அல்லாஹ் அவனை அரவணைச்சுப்பானா. அல்லாஹ் அரவணைச்சு என்ன தெரியுமா அர்த்தம்? அல்லாஹ் எல்லாத்தையும் அவனை பாதுகாப்பான். மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் எப்படி நம்ம வீடு பாதுகாக்குதோ, கொடை பாதுகாக்குதோ, நல்ல அதுமாதிரி ஒரு கோழி குஞ்ச ஒரு கோழி எப்படி அடைகாக்கி பாதுகாக்குதோ அது மாதிரி அல்லாஹ் நம்மள அரவணைச்சு பாதுகாப்பானா. ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்துல மட்டும் கிடையாது, நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ் அரவணைச்சுப்பான். அல்லாஹ் தான் கட்டுப்பாட்டுல உங்களை வச்சுப்பான். யாரு குடும்பத்தை இணைந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு இந்த சிறப்பு அல்லாஹ் தருவான் என்பதாக சொல்றாங்க. இன்னும் யாரு குடும்பத்தை அரவணைச்சு இந்த ரஜபு மாதத்தை வாழ்றாங்களோ அல்லாஹ் அவர்களுடைய எதிரிக்கு எதிராக இவருக்கு உதவி செய்வானா. நம்ம குடும்பத்தை அரவணைச்சு நான் வாழ்றேன்னு சொன்னா எனக்கு எதிரி இருப்பான் பாத்தீங்களா, அவனுக்கு எதிராக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்பதாக சிலர் சொல்றாங்க. இன்னும் இந்த ரஜபு மாதத்துல யாரு நோயாளி போய் விசாரிக்கிறாங்களோ, ஒரு நோயாய்ப்பட்டிருக்காரு அவரை போய் நான் விசாரிச்சேன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, கிராமன் காதிபின் சங்கமிக்கு இரண்டு மலக்கு நல்லா வச்சிருக்கலாம். அந்த ரெண்டு மலக்கை அமைச்சு யார் நோய் விசாரிச்சாரோ அவருக்கு 2 மலக்கை அனுப்பிச்சு அவருக்காக அருளுக்கு துவா செய்யுங்க என்பதாக ஸல்லல்லாஹு சொல்லுவாங்களாம். அப்படி அல்லாஹ் சொல்லுவான் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதனால ரஜப் மாதம் யார் நோயப்பட்ட போய் விசாரிங்க, அவங்கள விசாரிக்க மலக்குமார்களே வந்து நம்ம விசாரிப்பாங்களாம். இன்னும் சொல்றாங்க, யார் இந்த ரஜப மாதத்துல ஜனாசா தொழுகை கலந்துக்கிறாங்களோ, ஒரு ஜனாசா விழுந்துருச்சு ஜனாசால போய் கலந்துக்கணும்னு சொன்னா அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு நன்மை தருவோம் தெரியுமா? ஸல்லல்லாஹு வரதுக்கு முன்பாக ஐயாமல் ஜாஹிலான்னு இருந்துச்சு. அந்த காலத்துல பிறந்த பெண் குழந்தைங்க எல்லாம் உயிரோட வச்சு புதைப்பாங்களாம். பொம்பளை குழந்தை பிறந்தா உயிரோடு தோண்டி புதைச்சுப்பாங்க. ஸல்லல்லாஹு வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்களோட சிறப்பு எடுத்து சொன்னாங்க. தாயின் காலில சொர்க்கம் இருக்குது, 2 மகளை வளர்த்தா சொர்க்கம் கிடைக்கும், இன்னும் மனைவிக்கு யார் சிறந்தவங்களோ அவன் தான் சிறந்தவன் சொல்லி பெண்களோட அந்தஸ்து உயர்த்துறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு முன்பாக பிறந்த பெண் குழந்தைகள்லாம் உயிரோடு தோண்டி புதைச்சாங்க இல்லையா? இப்போ இந்த ரஜப மாதத்துல யார் ஜனாசா தொழுகை கலந்துக்கிட்டாங்களோ, ஒய்யாமல் ஜாகிலால எந்தெந்த குழந்தைங்க எல்லாம் உயிரோட புதைச்சாங்களோ அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் நீங்க ஜனாசா தொழுகை வச்சு தொழுது நன்மை கிடைக்கும் என்பதாக சொல்றாங்க. எத்தனை குழந்தை கொண்டிருப்பாங்க, அந்த குழந்தைகள் எல்லாம் நீங்கள் ஜனாசா தொழுகை வச்சா என்ன நன்மை கிடைக்கும், அந்த நன்மை அல்லாஹ் ரஜப மாதம் தரான் என்பதாக சொல்றாங்க. இன்னும் இந்த ரஜப மாதத்துல யார் பசித்தவருக்கு உணவு தராங்களோ, ஒரே ஒரு ஏழைக்கு சராசரி சொல்றாங்க, ஒரு ஏழைக்கு திருப்தியா மனநிறைவா யார் ஒரு ஏழைக்கு இந்த ரஜப மாதத்துல உணவு தராங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் மறுமையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரக்கூடிய டைனிங் ஹால்ல கூட உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தருவானா. எவ்வளவு பேர் சிறப்பு! நபிமார்கள் ஆக சிறந்தவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் அடுத்த சிறந்த யார் சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த 2 பேரு கூட உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ஏழைக்கு உணவளித்தா தருகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, இந்த ரஜப மாதத்துல யார் தாகித்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஒரு மினிட் தண்ணி யார் தரீங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில நீர் தருவானா. நாளைக்கு நினைச்சுலாம் பார்க்க முடியாது. ஆகிரத்துல தாகம், அப்படிப்பட்ட தாகம், கடல் நீர் முழுதும் குடிச்சாலும் தாகம் தீராது. கற்பனை கூட என்ன முடியாது தண்ணியை பத்தி நம்ம. அந்த நேரத்துல அல்லாஹ் தாலா யார் ரஜபுல ஒரு தாகித்திற்கு ஒரு தண்ணி தரீங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் நீர் போக்கட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, யார் ஒரு ஏழைக்கு ஆடை அணிவிக்கிறீங்களோ, ஏழை ஆடு இல்லாம இருக்கிற அவருக்கு ஒரு ஆடை சதக்கா செய்றீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தாலா அவருக்கு சொர்க்கத்துடைய 1000 ஆடைகள் அல்லாஹ் தருவானா. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, 1000 ஆடைகள் அல்லாஹ் தாலா ஒரு ஏழைக்கு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தருவான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இன்னும் சொல்றாங்க, யார் அனாதையோட தலையில, அனாதைன்னு சொன்னா அது பெரிய விளக்கெல்லாம் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்து பார்ப்போம். அனாதையோட தலையில யார் அன்பா அரவணைப்பா இப்படி பாசமா இப்படி தலையை தடவுறீங்களோ, எத்தனை முடி உங்க கையில பட்டுச்சோ அவ்வளவு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுவான். ரஜப மாதத்துல ஒரு அனாதைய கருணையா நீங்க தலையை தடவணும்னு சொன்னா உங்க கையில எவ்வளவு முடி பட்டுச்சோ அவ்வளவு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுவான் என்பதாக சிலர் சொல்லி காட்டுறாங்க. இன்னும் இந்த ரஜப மாதத்துல யார் மன தூய்மையோட ஒரே ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுவாயாக அப்படி முழு நம்பிக்கையோட அல்லாஹ் மன்னிச்சிடுவா அப்படின்னு இஹ்லாஸோட ஒரே ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் யார் சொல்றீங்களோ அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுவான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. யார் லா இலாஹ சொல்லுவாங்க, யார் குர்ஆனை ஓதுவாங்க, யார் நோன்பு வைப்பாங்க அப்படி சொல்லிக்கிட்டே வராங்க. நீண்ட ஹதீஸ், சுருக்கமா சொல்றேன். சிலர் சொல்றாங்க, யார் இந்த ரஜப மாதத்துல ஒரு நோன்பு வைக்கிறாங்களோ, மாசம் மாசம் 3 நோன்பு வைக்கலாம். அது இல்லாம ரஜப மாதம் யார் ஒரே ஒரு நோன்பு வைக்கிறாங்களோ அந்த யார் அந்த அவங்களுக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா ரஜபுன்னு ஒரு ஆடு மறுமையில சொர்க்கத்தை ஓடுதான். ரஜபுன்னு சொல்லி ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆறோடைய தண்ணீர் அல்லாஹ் இவருக்கு கொடுப்பான் ரஜப அந்த நோன்பு வைக்கிறவங்க. அந்த ஒரு நோன்பு என்னன்னு சொன்னா உலமா விளக்கம் தராங்க, அது பிறை 27 என்பதாக சொல்றாங்க. ஏன் 27 சொன்னா எல்லாருக்கும் தெரியும். பிறை 27 மேராஜ், சல்லாசம் மேராஜ் பண்ணாங்க இல்லையா, அந்த நாள் யார் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுமையில ரஜப்னு ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆத்தோடைய நீர் அல்லாஹ் புகட்டுவான் என்பதாக சல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இது நீண்ட ஹதீஸ். நமக்கு இதெல்லாம் ஒரு பெரிய செய்ய முடியாத பெரிய குதிரை கும்பலா கிடையாது. எல்லாருமே செய்ய வேண்டிய ஹதீஸ் தான். ஒரு நோன்பு வைக்கலாம், ஏழைக்கு உணவு கொடுக்கலாம், ஒரு ஆடை கொடுக்கலாம், அல்லது அஸ்தோஃபிலா செய்யலாம். எல்லாமே சின்ன சின்ன ஈஸியான அமல் தான். அல்லாஹ் தஆலா எல்லா அமலையும் செய்யக்கூடிய தோஃபிக்கு வல்லாஹ் அனைவரும் தந்தருள் புரியணும் இன்ஷா அல்லாஹ். சொல்றாங்க இன்னும் இந்த 4 சங்கையான மாதத்துல போர் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். ஏற்கனவே போன ஜும்மால சொன்னோம், ரஜபுல போர் நடந்துச்சு, எருமுக்குன்னு போர் நடந்துச்சு, தபூக்குன்னு போர் நடந்துச்சு. அப்ப போர் நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, போர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் 4 மாதத்துல போர் செய்யாதீங்கன்னு சொல்றான். அந்த 4 மாதத்துல போர் செய்ய எதிரிகள் வந்தா நீங்க போர் செய்யுங்க, சும்மா இருக்காதீங்க. அவங்க அடிக்க வந்தா நீங்க திரும்ப அடிங்க, நீங்களா போய் அடிக்காதீங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது குறிப்பா சொல்லப்போ தபூக்கு போர் ரொம்ப கஷ்டமான போர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா சாஅத்துல் உஸ்ரா, கடுமையான போர் என்பதாக தபூக்கு பத்தி சொல்றான். அது அவ்வளவு சிறப்பு இருக்குது. ஏன் அவ்வளவு சிறப்புன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்துல கலந்துக்கிட்ட கடைசி போர் அதுதான். தபூக்கு தான் கடைசியா கலந்து, அதுக்கப்புறம் போர் சல்லாசம் போகல, தபூக்கு தான் கடைசியான போர் சல்லாசம் செஞ்சாங்க. ஹிஜ்ரி 9ல ரஜப மாதம் தபூக் போர் நடக்குது. கிட்டத்தட்ட பல லட்சம் ரோமானியர்கள், அதாவது கிறிஸ்டின் சொல்ல நஸ்ரானிகள், அவங்க மதினாவுக்கு தாக்கிறதுக்காக வேண்டி வராங்க. அதை அறிஞ்ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஒண்ணு கூட்டி நிதி திரட்டுறாங்க. பின்ன கடுமையான போர் எந்த அளவுக்குன்னு சொன்னா சாப்பிட உணவே கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஸல்லல்லாஹு நிதி திரட்டுறாங்க. சஹாபாக்கெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு யாரா எவ்வளவு முடியுதோ அவ்வளவு கொடுங்க அப்படி நிதியை திரட்டும் போது தான் நம்ம பிரபலமான சம்பவம்லாம் வரும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் அதை. அப்போ நிதி திரட்டுறாங்க. ஒரு சஹாபி ஒரே பேச்சுமரத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ முனாஃபிக்கெல்லாம் கேலி பண்றாங்கன்னா, ஒரு பேச்சுமரத்தை கொண்டு கூட பாடுறா இவர் அப்படின்னு கேலி பண்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இப்படி யாரு கேலி பண்றாங்க அல்லாஹ் அவங்கள கேலி ஆக்குவேன் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதாவது பொது விஷயம் நான் சொன்னா, நம்ம சதக்கா செய்யறோம், அது 1 ரூபா இருந்தாலும் சரி, அது அல்லாஹ் பொருந்திக்கிட்டான்னு சொன்னா அதுக்குரிய அந்தஸ்து தனி அந்தஸ்து. நம்ம 1 ரூபா தானே இருக்குது, நம்ம ஏன் கொடுக்கலாம், நமக்கு 10 ரூபா தானே இருக்குது. இதெல்லாம் பணக்கார யாரு இப்போ உதாரண பள்ளியாச நிதி கேட்கறாங்க, ஒரு யாசக வந்து கேட்கறாரு, அல்லது ஒரு நிதி ஏதாவது மதரசாக்கு நிதி கேட்கறாங்கன்னு சொன்னா அதெல்லாம் நமக்கு சொன்ன பணக்காரன் கொடுப்பாங்க, நமக்கு ஏங்க அதுல அப்படி ஒதுங்க கூடாது. நிதி தர்மம் கேட்டா உங்கள்ட்ட எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு தூக்கி கொடுத்து 1 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுத்து பாருங்க, அல்லாஹ் அவங்க வாழ்க்கையில செழிப்பா அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். அதுல அது அதாவது அந்த சலா சொல்றாங்க, அந்த சஹாபி ஒரு பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுறான் அந்த ஒரு பேரிச்சம்பழத்துக்காக வேண்டி. என்ன ஒரு சஹாபி கேட்கிற, நாயகமே உங்கள்ட்ட என்கிட்ட எதுவுமே இல்லை, ஏதாவது இருந்தா கொடுங்க நான் கொடுக்குறேன்னு கேட்கும்போது சலாசம் என்கிட்ட எதுவும் இல்லப்பான்னு சொல்றாங்க. அந்த சஹாபி பேரு உருவத்து இப்னு ஜைத் அப்படின்ற சஹாபி அவர் போய் நைட்ல போய் அழுகுறாரு. நைட்ல வீட்டுல உட்காந்து துவா செய்து அழுகுறாரு, யா அல்லாஹ், நான் ஏதாவது கொடுக்கணும் ஆசைப்படுறேன், ஆனா எதுவுமே என்கிட்ட இல்லையே. நான் நபி உன்னோட நபிட்டையும் கேட்டேன், நபி இல்லைன்ட்டாங்க, ஆனா எனக்கு கொடுக்க ஆசையா இருக்கு, எதுவுமே இல்லைன்னு சொல்லி அழுகுறாங்க, அழுகுற அழுதுட்டே இருக்காங்க. கடைசியா துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், எனக்கு கொடுக்க நிதி இல்லை, ஆனா நான் இந்த தபூக்கு போறதுக்கு நிதியா நான் என்ன கொடுக்க சொன்னா, எனக்கு யாராவது அநியாயம் செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த அநியாயத்தை நான் மன்னிச்சிடுறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் எனக்கு அநியாயம் செஞ்சாங்களோ எல்லா அநியாயத்தையும் நான் மன்னிச்சிடுறேன், இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நிதி என்பதாக அந்த சஹாபி துவா செய்யறாரு. மறுநாள் ஃபஜ்ர் தொழுகை முடியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாலும் உட்காந்து, நேற்று இரவு யார் தபூக்கு போறதுக்கு சதக்கா கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா சஹாபாலும் அமைதியா இருக்கிறாங்க. திரும்ப ரெண்டாவது தடவை கேக்குறாங்க, யார் நேற்று இரவு சதக்கா கொடுத்தீங்கன்னு. இரண்டாம் முறையும் அமைதியா இருக்கிறாங்க சஹாபாக்கள். மூன்றாவது முறை கேட்கறாங்க, யார் நேற்று இரவு சதக்கா கொடுத்தீங்க என்பதை கேட்கும்போது அந்த சஹாபி மெது மெதுவா எந்திரிக்கிறார், நாயமே நான் தான் அப்படின்னு. அப்ப ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உன்னுடைய சதக்காவை, உன்னுடைய தர்மத்தை, உன்னுடைய நியத்தை, உன்னுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான் என்பதாக சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நமக்கு அநியாயம் செய்யறதை மன்னிக்கிறதும் சதக்கா என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு விளங்குது. நமக்கு யாரா அநியாயம் செஞ்சுட்டாங்க, தவறு செஞ்சு துரோகம் செஞ்சுட்டாங்க, நீங்க மன்னிக்கிறதும் ஒரு சதக்கா என்பது இந்த ஹதீஸ் வந்து நமக்கு புலப்படுது. இப்படி நிறைய பேர் நிறைய விஷயத்த சதக்கா செய்யறாங்க. குறிப்பா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொத்தை மூணா பிரிச்சு ரெண்டு பகுதியை சதக்கா செஞ்சுட்டாங்க. அவங்க இருக்கிற சொத்தை மூணா பிரிச்சு ரெண்டு பங்க உஸ்மான் சதக்கா செஞ்சுட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொத்தை ரெண்டா பிரிச்சு ஒரு பகுதியை சதக்கா செஞ்சுட்டாங்க. அபூபக்கர் அதுக்கும் மேல வீட்டுல உள்ள எல்லாத்தையும் வாரி வலிச்சு கொண்டு போய் சதக்கா செஞ்சுட்டாங்க. எல்லாத்தையும் ஒன்னா சபூக் போல கொடுத்த நீதி எல்லாம் ஒன்னா வச்சு பாக்குறாங்க. அபூபக்கருடைய வீட்டுல உள்ள எல்லா பொருளும் கொண்டு அபூபக்கர் வச்சுட்டாங்க. இருந்தாலும் உமர் கொடுத்தது குறைவா இருக்குது. உமரு சொத்துல பாதி கொடுத்தாங்க, உமர் ரலியல்லாஹு பாதி கொடுத்தாங்க. ஆனா சல்லல்லாஹு அபூபக்கர் ஃபுல்லா கொடுத்தும் உமர் கொடுத்த நிதியை விட கம்மியா இருக்குது. அப்ப உமர் ரலியல்லாஹு நினைக்கிறாங்களா, இந்த வாட்டி நம்ம அபூபக்கரை மிஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான போட்டி இருந்துச்சு, நன்மைகளை போட்டி இருந்துச்சு. எப்படியாவது அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு நீண்ட நாள் கனவு என்னன்னு சொன்னா அபூபக்கருடைய அந்தஸ்து, அபூபக்கர் நன்மையா எப்படியாவது முந்தின்னு சொல்லி ஒரு நீண்ட நாள் ஆசை உமர் ரலியல்லாஹு. உமரை நிதி கொண்டு வச்ச உடனே பக்கத்துல அபூபக்கர் கொண்டு வந்து வைக்கிறாங்க. உமர் நினைச்சிட்டாங்களா, இன்னைக்கு அபூபக்கர் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு வராங்க, நிதி பாக்குறாங்க. ஸல்லல்லாஹு அந்த டைம்ல கேள்வியை மாத்தி கேக்குறாங்க, யார் எவ்வளவு கொடுத்தீங்கன்னு கேட்டா அபூபக்கர் தோத்து போயிட்டாங்க, உமர் ஜெயிச்சிருவாங்க. ஆனா ஸல்லல்லாஹு கேள்வியை மாத்தி கேட்டாங்க, யார் எவ்வளவு விட்டுட்டு வந்தீங்க வீட்டுலன்னு கேக்குறாங்க. புரியுதுங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நிதி கொடுத்தீங்கன்னு கேட்டா அபூபக்கர் நிதியை விட உமருடைய நிதி தான் அதிகமா இருக்குது. உமர் ஜெயிச்சிருவாங்க, அபூபக்கர் தோத்துருவாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த டைம்ல கேள்வி மாத்தி கேக்குறாங்க, யார் யார் உன் வீட்டுல எவ்வளவு நிதி விட்டுட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப உமர் சொல்றாங்களா, அபூபக்கர் மிஸ்லுஹு யா ரசூலல்லாஹ், இதே மாதிரி பாதி வீட்டுல விட்டேன்னு சொல்றாங்க. உடனே அபூபக்கர், அபூபக்கரே நீங்க என்ன வீட்டுல உண்மா அபகைத்து லஹு ரசூலு மாமா அபகைத்து அஹ்லுஹு, நீங்க வீட்டுல என்ன அபூபக்கர் விட்டு வந்து கேட்டபோது அபூபக்கர் சொன்னாங்களா, அபகைத்து லஹுமுல்லாஹ் வ ரசூலுஹு, நான் வீட்டுல அல்லாஹ் ரசூலை தவிர எல்லாத்தையும் கழட்டு வந்துட்டேன் என்பதாக சொல்றாங்க. இப்ப அபூபக்கர் ஜெயிச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி மாத்தி கேட்டனால வெற்றி தோல்வி மாறி போச்சாங்க. அப்ப உமர் என்ன சொல்றாங்களா, மா சபாக்து பில் கைர், ஒரு காலம் நான் அபூபக்கரை மிஞ்சவே முடியாது என்பதாக உமர் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி எல்லாம் நிதி திரட்டி போறாங்க. கிட்டத்தட்ட 30,000 பேர் 30,000 பேர் சஹாபாக்கள் போறாங்க. பல லட்சம் பேரை 30,000 பேர் எதுக்கு போறாங்க. ஒரு ஒட்டகத்துல 18 பேர் மாத்தி மாத்தி பிரயாணம் செஞ்சாங்க. அவ்வளோ கடுமை. இலை தலைகளை சாப்பிட்டாங்க, சாப்பாடு கிடையாது, இலை தலைகளை சாப்பிட்டாங்க. வறண்ட பூமி, கடுமையான யுத்தம், கடுமையான வெயில் காலம், ரொம்ப கஷ்டம். தபூக் போர் ஆக கஷ்டத்துல செஞ்சாங்க இந்த ரஜப மாதத்துல. அது ரொம்ப தூரத்துல. பத்ரு போர் எடுத்துக்கணும்னு சொன்னா மதீனாவுக்கும் பத்ரு போருக்கும் 150 கிலோமீட்டர் தான். இதே உஹது போர் சொன்னா மதீனா ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல உஹது போர் நடந்துச்சு. ஆனா இந்த தபூக்கு போர் பத்தி சொல்லும் போது 670 கிலோமீட்டர் தூரத்துல தபூக் போர் நடந்துச்சு. போற இடம்லாம் கரடு முரடான ஒரே பொட்டல் பூமி, பாலைவனம் தான், ரொம்ப கஷ்டம். ஆது சமுது அழிக்கப்பட்ட அந்த இடத்தை தாண்டி போறாங்க. அப்ப சிலாசம் சொல்றாங்களா, எல்லாரும் அழுதுகிட்டே போங்க அப்படின்னு. ஆது சமுதுன்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு, அல்லாஹ்க்கு மாறு செஞ்சாங்க. அந்த கூட்டம் அல்லாஹ் அடியோடு அழிச்சிட்டான். இப்போ அல்லாஹ்வோட தண்டனை இறங்கிச்சுன்னு சொன்னா அந்த பூமியில எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சல்லாசம் விளக்குறாங்க. ஒரு இடத்துல அல்லாஹ்வோட வேதனை அதாப் இறங்கிச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் சல்லாசம் சொல்றாங்க. இந்த இடத்துல ஆது சமுது அல்லாஹ் அழிச்சான், அதனால நீங்க அழுதுகிட்டே போங்க, அழுதுகிட்டே அழுதவாறே போங்க. இன்னும் இந்த இடத்துல யாரும் தண்ணியை குடிக்காதீங்க, இந்த இடத்துல இருந்து யாரும் ஒழு செய்யாதீங்க, யாருன்னா இந்த தண்ணி எடுத்து மாவை பேசி வச்சிருந்தா அந்த மாவை ஒட்டகத்துக்கு கொடுத்துருங்க, நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி காட்டுற. இப்ப எல்லாம் நீண்ட நீண்ட உபதேசம் தபுக்கு பத்தி பேசிக்கிட்டே போலாம், சலாசம் சொல்லிட்டே போறாங்க. இப்படி நிகழ்ச்சிலாம் நடக்குது. தபுக்கு போர்ல அந்த ஆது சமுத கூட்டம் கழிக்கும் போது இப்படி எல்லாம் போங்கன்னு சொல்றாங்க. தபுக் போர் அந்த இடத்துக்கு அந்த இடத்த அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்ச உடனே இதுக்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை கூப்பிட்டு சொல்றாங்களாம், அலியே நாங்க போருக்கு போறோம், நீங்க எனக்கு பதிலா பிரதிநிதியா மதீனால இருந்து மஸ்ஜித் நபியை தொழு வைங்க, சஹாபாக்களை பாத்துங்கன்னு சொல்லி விடுறாங்க. எப்பயுமே சலாசம் போகும்போது ஒரு யாரா பிரதிநிதியை நியமிச்சுட்டு போவாங்க. அப்ப அலியை நியமிச்சுட்டு போகும்போது முனாஃபிக் எல்லாம் சிரிக்கிறாங்களாம், அலியே சலாஸ் ஏன் உங்களை விட்டுட்டு போனாங்க தெரியுமா, நீங்க வரது போருக்கு உங்க கூட நீங்க வரது சலாசு பிடிக்கலையா, அதான் உங்களை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு அலியை கேலி பண்றாங்க. உடனே அலிக்கு பொறுக்க முடியல. அலி போய் சலாசம் சொல்லிட்டாங்க, நாஹிமே நான் வரது உங்களுக்கு பிடிக்கலையா, ஏன் விட்டு போனீங்க அப்படின்னு. யார் பா சொன்னது, ஏன்னு சொன்னது கேட்கும்போது அலி ரலியல்லாஹு சொல்றாங்களா, இப்படி முனாஃபிக்கள் சொன்னாங்க சொல்லும்போது அலி சல்லல்லாஹு சொல்றாங்களா, அலியே கவலைப்படாதீங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம மூசா விட்டுட்டு போனாங்க. மூசா தூசினா மலைக்கு போகும்போது மூசா தன்னோட இடத்துக்கு ஹாரூனை விட்டுட்டு போனாங்க, அதை ஹாரூன் பொருந்திக்கிட்டாங்க. அதே மாதிரி என் இடத்துக்கு நான் உங்களை விட்டுட்டு போறேன், நீங்க பொருந்திக்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. அலி நாயகமே நான் பொருந்திக்கிட்டேன் சொல்றாங்க. இப்படி எல்லாம் சம்பவம் நடக்குது. தபுக்கு போர் போறாங்க, நிறைய சம்பவம் நடக்குது. குறிப்பா ஒரு ரெண்டு நிகழ்ச்சியை வரலாறுல பதிவு செய்யறாங்க. ஒண்ணு, சலாசம் தூங்கிட்டு இருக்காங்க, இரவுல கனவு கண்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கனவுல வராங்க, வந்து உங்க சஹாபி மதீனால முஆவியா அப்படின்னு ஒரு சஹாபி, முஆவியா அந்த முஆவியா நிறைய முஆவியா இருக்கிறாங்க, முஆவியா இப்னு முஆவியா அப்படின்னு ஒரு சஹாபி மௌத்தா போயிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு நீங்க ஜனாசா தொழுவு தொழுங்க அப்படின்னு சொல்றாங்க. சலாசம் காலை ஏஞ்சி எல்லா சஹாபாக்களும் கூட்டு ஜனாசா தொழுவு நடத்துறாங்க. இந்த மாதிரி இந்த சஹாபி மௌத்தா போயிட்டாங்க, அந்த ஜனாசா தொழுவு நடத்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப சலாசம் கேட்கறாங்க ஜிப்ரீல்ட்ட, ஜிப்ரீலே இப்படி இந்த சஹாபாக்கள் மட்டும் தனியா நீங்க காயிப் ஜனாசா தொழுவு சொல்ல காரணம் என்ன என்பதை கேட்கும்போது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா, இந்த சஹாபி குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் அப்படின்ற சூறாவை ஓதிக்கிட்டே இருப்பாராம். நின்றா ஓதுவார், நடந்தா ஓதுவார், படுத்தா ஓதுவார், எப்ப பார்த்தா ஓதிக்கிட்டே இருப்பார். இது அல்லாஹ்க்கு பிடிச்சு போச்சு, அதனால இவருக்கு நீங்க ஜனாசா தொழுவ வைக்கணும் அல்லாஹ் நாடனா என்பதாக சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, மதீனால சஹாபாக்களே கிடையாது, எல்லா சஹாபாக்கும் தபூக் போர் வந்துட்டாங்க, சில சஹாபாக்கள் மட்டும் தான் இருக்கிறாங்க. அதனால அல்லாஹ் தாலா மலக்குமார்களை அனுப்புறானா அந்த ஜனாசா தொழுகைக்கு. ஒரு சஃபுல ரெண்டு சஃபு நிக்குது, ஒரு சஃபுல 70,000 மலக்குமார்கள் அந்த சஹாபியோட ஜனாசால கலந்துக்கிட்டாங்க. காரணம், அந்த ஒரே ஒரு சூறாவை திரும்ப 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 ஓதினே அந்த காரணத்துக்காக வேண்டி அல்லாஹ் இவ்வளவு பெரிய சிறப்பு கொடுத்துட்டான். நம்மளால அது ஓத முடியாதா? குல் ஹுவல்லாஹு அஹத் அந்த சூறா ஓத முடியாதா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான், நம்ம பின்பற்றது கிடையாது. இன்னும் சொன்ன ஒரு நிகழ்ச்சி நான் சொன்னா, இப்னு மசூத் அறிவிக்கிறாங்க, நைட்ல ஏஞ்சி தபூக் போர்ல 18 நாள் அங்க தங்கி இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் இப்னு மசூத் ஏஞ்சி பாக்குறாங்க, சலாசம் படுத்த இடைக்கல சலாசம் இல்ல, அந்த சலாசம் காணா. திரும்ப அபூபக்கரை பாக்குற, அபூபக்கர் இல்ல, உமரை பாக்குறாங்க, உமருமே இல்ல, 2-3 பேருமே இல்ல. எங்கன்னு சொல்லி தேடி பார்த்தா ஒரு இடத்துல சலாசம் கபரு குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் அபூபக்கர் உமர் நின்று விளக்கு லைட் புடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு சஹாபி கபர்ல வச்சு அடக்கம் செய்யறாங்க. அப்போ பாக்குறாங்க, சில அந்த இப்னு மசூத் பாக்குறாங்க. இப்னு மசூத் கேட்க, நாயுமே என்ன இந்த சஹாபி ஏன் நீங்க வந்து அடக்குறீங்க கேட்கும்போது சொல்றாங்களா, இவர் எப்படிப்பட்ட சஹாபி தெரியுமா? இவர் பணக்கார சஹாபி, எல்லா அந்தஸ்தும் உள்ள சஹாபி. இவர் நமக்காக வேண்டி எல்லாத்தையும் தோர்ந்துட்டு தபூக் போருக்கு வந்தாரு. ஒரே ஒரு கம்பளி மட்டும் தான் கொண்டு வந்தாரு, அதை ரெண்டா கிழிச்சு பயன்படுத்தினாரு. அதனால அவர் பேரு ரெண்டு துண்டுக்காரன் சலாசம் கூப்பிடுவாங்க. அன்பா ரெண்டு துண்டுக்காரர், ரெண்டு கம்பளி வச்சிருக்காருன்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். அவர் நமக்காக வேண்டி வஃபாத் ஆயிட்டாரு, அவருக்கு நான் ஜனாசா தொழுகை வச்சேன் என்பதாக சலாசம் சொல்றாங்க. இப்படி 18 நாளுக்கு அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அல்லாஹ் தஆலா வஹி அனுப்புறான். இந்த இரவு காற்று அடிக்கும், நீங்க யாரும் வெளியில வராதீங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு எல்லா சஹாபாவும் கூப்பிட்டு சொல்றாங்களா, இந்த இரவு கடுமையான காற்று வீசப்படும், யாரும் உங்க கூடாரத்தை விட்டு வெளியில வராதீங்க, அவங்கவுங்க அவங்க இடத்துல இருங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி கடுமையான காற்று அடிக்குதான், ஒருத்தர் மட்டும் வந்து எட்டி பாக்குறாரு. அப்படி என்னதாச்சும் எட்டி பார்க்கும்போது வரலாற்றை பதிவு செய்யறாங்க. அந்த காற்றின் காரணமாக அவரு கிட்டத்தட்ட 100 மைலுக்கு அப்பால அவர் தூக்கி காசு வீசிருச்சான். அந்த சஹாபிக்கு இது தகவல் கிடையாது. அவர் காஃபிரா மௌத்தா போனாரா இல்ல முனாஃபிகா மௌத்தா போனா கிடையாது. அல்லாஹ்வுடைய அதாபை சோதிக்கிறதுக்காக வெளியில் எட்டி பார்த்தாரு, அந்த காற்று அவர் தூக்கி போய் போயிடுச்சு. இதை பார்த்த எதிரிகள் கூட்டம் ரோமானிகள் அல்லாஹ்வுடைய காற்றை பார்த்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் செதறி ஓடி போயிட்டாங்க. தபூக் போரே நடக்கல. அந்த காற்றின் காரணமாக எல்லா சஹாபா எல்லா எதிரியும் விரண்டு ஓடிட்டாங்க. தபூக் போர் நடக்கல, சலாசம் வெற்றி கொண்டாங்க. இருந்தாலும் அந்த போர்னு தான் சொல்லுவாங்க. சலாசம் கலந்துக்கிட்ட வேண்டி அந்த போர்னு சொல்லுவாங்க. மதீனாக்குள்ள வராங்க. வரும்போது சலாசம் சொல்றாங்களா, மதீனா பார்த்து தூய்மையான நகரம், மதீனா போய் தூய்மையான நகரம், சிறப்பான பூமி என்பதை மதீனா சொல்றாங்க. அப்ப உஹது மலை பார்த்து சொல்றாங்க, உஹிப்புனா நுஹிப்புக்கும், இந்த உஹது மலையை நான் விரும்புறேன், நம்ம விரும்புறோம், நம்மளையும் இந்த உஹது மலை விரும்புது என்பதாக சலாசம் சொல்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சலாசம் இந்த காலம் ஆயிடுவாங்க இல்லையா, அதனால உஹது மலையை மதீனா பத்தி சலாசம் சிறப்பா சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, சில சஹாபாக்கள் கலந்துக்கல தபூக் போர்ல. குறிப்பா 3 சஹாபி, அந்த 3 சஹாபியை ஒருத்தர் யாருன்னு சொன்னா கஅப் இப்னு மாலிக், அவர் தபூக் போர்ல கலந்துக்கல. யாரெல்லாம் கலக்கலையோ மறுநாள் போர் முடிஞ்சு வரும்போது சலாசம் ஒப்படைப்பாங்க, நான் இதனால கலந்து இதனால கலந்துங்க சொல்லி பொய் பொய்யா சொல்லுவாங்க. முனாஃபிக்கனால் சலாசுக்கு அமைதியா ஏத்துப்பாங்க. இப்ப கஅப் இப்னு மாலிக்கு உண்மையை சொல்லதான் வராங்க. அப்ப முனாஃபிக்கெல்லாம் சொல்றாங்களா, உண்மையை சொல்லி மாட்டிக்காத, பொய் சொல்லி தப்பு கிடையாது, ஒரு தடவை தான் நான் பொய் சொல்லிடு, ஏன் உண்மையை சொல்ற அப்படின்னு சொல்லி முனாஃபிக்கு தூண்டி விடுறாங்க. கஅப் இப்னு மாலிக்கு ஈமான் தடுக்குது. சலாசு முன்னாடி இப்படி பொய் சொல்லி உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. நாயுமே எனக்கு எந்த காரணமும் கிடையாது, நான் நாளைக்கு வரலாம் நாளைக்கு வரலாம் தள்ளி தள்ளி போய் போரே முடிஞ்சு போச்சு, என்னை மன்னிச்சுங்க சொல்லும் போது அல்லாஹ் வஹி அனுப்புறான். 40 நாள் எந்த சஹாபியும் யாரும் அவர்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி வஹி அனுப்புறான் அல்லாஹ் தஆலா. எந்த சஹாபியும் கஅப் இப்னு மாலிக் உட்பட 3 பேர்கிட்ட பேசவே இல்லை, எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. 40 நாளுக்கு அப்புறம் இன்னொரு வஹி வருது, மனைவி மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி மனைவி மாதிரி பேசாம இருக்காங்க. மனைவி ஒரு 10 நாள் பேசாம, மொத்தம் 50 நாள் யாரும் மொத்தம் 40 நாள் சஹாபாக்கள் பேசல, அடுத்த 10 நாள் மனைவிமார்களும் பேசல, 3 பேர் சஹாபா கிட்ட. அதுக்கப்புறம் அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான், அவளை மன்னிச்சு வரலாற்று பதிவு செய்யறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்லுவோம்னு சொன்னா, தபூக்கு போர் வரலாற்றுல மிக இன்றியமையாத போர். அந்த போர் நடந்தது இந்த ரஜபு மாசம் தான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான ரஜபு மாதம், இந்த மாதம் அமல் சார்ந்து எவ்வளவு நன்மை சொல்லி இன்ஷா அல்லாஹ் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஜபு மாத சங்கைப்பட்ட மாதமாக்கி அல்லாஹ் இந்த மாதத்துல பொருந்திக்குள்ள அடியான அல்லாஹ் அனைவரும் ஆக்குவானாக.